Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு நான் வந்து உங்களுக்கு நிறைய ஹைப் கொடுத்துட்டேன். இன்னைக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நேற்று நைட்டு வந்து யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து பார்க்கணுங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு டாலர் வரைக்கும் லோ வந்தது. ஆனால் வந்துட்டு நைட்டே வந்து ரெக்கவர் ஆகி திரும்பி வந்துட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டாலர் வரைக்குமே வந்துட்டு இருபத்தி எட்டு டாலர் வரைக்குமே மேலே ஹை வந்துருச்சு. அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்து இன்னைக்கு இறக்கம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் இறக்கம் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நான் சொன்ன அளவுக்கு இறக்கம் இருக்காதுன்னு தான் நினச்சேன் ஒழிய கோல்டோட ப்ரைஸில் இன்னைக்கு இறக்கம் இருக்குது. ஓகேங்களா, இன்னைக்கு இறக்கம் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு தொண்ணூறுரூவா வரைக்கும் கோல்டோட ப்ரைஸில் வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நான் நேற்று சொன்ன மாதிரி நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டே ரெக்கவர் ஆகி திரும்பி காலையிலேயே வந்துட்டு மார்க்கெட் வந்து நைட்லேயே ரெக்கவரி ஆகிடுச்சு. இப்போ அந்த லெவலில் இருந்து இப்போ கொஞ்சம் ஃபர்தராக கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இல்லைன்னா எட்டாயிரத்தி இருபதுலேருந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இதுதான் இப்போக்கி இருக்க கோல்டோட அப்டேட்டு. நைட்டு வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு ஓவர் ஹைப் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, அதனால வந்துட்டு ஆனாலும் இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு இறக்கம் இருக்குங்க. ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு தொண்ணூறுரூவா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. இப்போ ஃபர்தராக பார்ப்போம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நமக்கு தெரிய வந்துடும் கோல்டோட ப்ரைஸ் இன்னைக்கு என்ன ரேட் அப்படிங்கிறது. ஓகேங்களா, இது மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும் கோல்டோட ப்ரைஸில். உடனே ரெக்கவரியும் வந்துடாது. ஷார்ட் எப்படி சொல்கிறது, கீழே உடனே உடனே இறங்கிடாது. இது மாதிரி சின்ன சின்ன ஏற்றங்கள் இறக்கங்கள் இருந்தால் தான் கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் ஃபர்தராக எப்படி போகுது அப்படிங்கிற. ஏற்கனவே நேற்று நான் சொல்லியிருந்த ரெண்டு சப்போர்ட் லெவல் யூஎஸ் டாலர்ஸில் அந்த டாலர்ஸை வந்து கட் பண்ணாத வரைக்கும் மேலேயும் இல்லை கீழே இல்லை, இதுக்குள்ளார இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா, இன்னைக்கு இருக்க அப்டேட் இதுதான். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.